இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கம். நான் ஷார்ட்ஸில் இருதய நோயாளியும் அந்த இருதய நோய்க்கு மருத்துவம் அளிக்கும் சிறந்த டாக்டர், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்னுவாங்க இல்லையா, அதை பற்றியும் என்னுடைய பெரிய வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்கன்னா அதுதான் சொல்ல. முன்பு ஒரு சமயத்தில் இருதய நோயாளி ஒருத்தன் தான். அவன் ஒரு இருதய நோய்க்கு மருத்துவம் அளிக்கும் சிறந்த டாக்டராண்ட, அதான் எக்ஸ்பர்ட்டாண்ட போகிறான். போயிட்டு இது போல் எனக்கு இருதயத்தில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். வலிக்குது மற்ற விஷயம்லாம் சொல்லும்போது அவர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிக்கன்னு சொல்கிறாரு. அவனும் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுறான். அதுக்கப்புறம் ரெகுலராக ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கிறாரு அப்படின்றது கதையில் வருது. நான் இது கற்பனை கதை கிடையாது, புக்கில் படித்தது, இங்கிலீஷ்லேருந்து அப்படியே தமிழில் சொல்கிறேன். அவர் அட்மிட் ஆகிட்டதுக்கப்புறம் ரெகுலராக ட்ரீட்மெண்ட் தந்துங்கிறாரு. அந்த ஹார்ட் பேஷண்ட் இருந்தான் இல்லையா, அட்மிட் ஆகணும், அவன் ஒரு லாட்ரி டிக்கெட்டு வச்சுக்கிறான். அதை வந்து டாக்டர்கிட்ட எடுத்து கொடுத்து, இதில் ஏதாவது எனக்கு பரிசு விழுந்திருக்கா அப்படின்னு பார்த்துன்னு வாங்க டாக்டர்னு அதை கொடுக்குறான். அவரும் அதை எடுத்துன்னு போய் பேப்பரில் ரிசல்ட்ஸ் வரும் இல்லையா, லாட்ரி டிக்கெட்டில், அதை பார்க்குறாரு. பார்க்கும்போது அவனுக்கு வந்து முதல் பரிசாக 80 லட்ச ரூபா விழுந்திருக்கு. அதை பார்த்த டாக்டருக்கு ஒரு ஆச்சரியமாயிடுச்சு. இவனுக்கு 80 லட்சம் விழுந்திருக்கிறத போய் நம்ம சொல்லி இவன் ஏதாவது ஹார்ட் அட்டாக் ஆகிடுச்சுன்னா எப்படிறான்னு யோசிச்சுட்டு அவன்கிட்ட சொல்லல, ஸ்ட்ரைட்டாக போகிறாரு. போயிட்டு போல் உனக்கு லாட்ரி டிக்கெட்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்தால் என்ன பண்ணுவேன்னு சாதாரணமாக கேட்குறாரு. அதுக்கு அந்த ஹார்ட் பேஷண்ட், அதான் இருதய நோயாளி சொல்கிறான், டாக்டர் அதில் பாதி உங்களுக்கு கொடுத்துருவேன் டாக்டர் அப்படின்னு சொன்னான். சொன்ன அடுத்த செகண்ட் அதை கேட்ட உடனே டாக்டர் செத்துட்டார் ஹார்ட் அட்டாக்கில். இதுதான் அந்த கதையினுடைய சாராம்சம். இது எனக்கு தெரிஞ்சு 10th புக்லேயே ஏதோ இங்கிலீஷில் இருக்குது. அதுதான் அதில் சுவாரஸ்யமாக சொல்கிறான். அதை என்னென்னா, அவர் இருதய நோயாளி, 80 லட்ச ரூபா விழுந்துக்குது அப்படின்னு போய் நம்ம சொன்னோம்னா பயந்து வந்து அவர் இறந்துட போகிறாரு. அதை கேட்டார், அதான் அதிர்ச்சியில், பயந்துன்றதை விட அதிர்ச்சியில் இறந்துட போகிறாருன்னு அதை போய் சாதாரணமாக விசாரிக்கிறான். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு, பாதி உங்களுக்கு கொடுத்துருவோம் டாக்டர்னு சொன்னோடனே இவர் செத்துட்டார் அதிர்ச்சியில். அதுதான் அந்த கதையினுடைய சாராம்சம். இதுதான் இருதய நோயாளியும் இருதய நோய்க்கு மருத்துவம் அளிக்கும் சிறந்த டாக்டர் எக்ஸ்பர்ட்டாக அப்படின்னு முடிக்கிறான். அதில் பேருங்கெல்லாம் எதுவும் இல்லை, ஹார்ட் பேஷண்ட்டு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் போட்டுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இதுதான் அந்த கதையினுடைய சாராம்சம்.